வணக்கம். இந்தியாவின் உதவியின்றி வங்கதேசம் நிலைநிற்க முடியாது என்று நாம் முன்பிருந்தே கூறி வருகிறோம். இப்போது வங்கதேசத்தின் mohd yunus சீனாவுக்கு சென்றுள்ளார். ஆனால் அவர் எங்கு சென்றாலும், சீனாவிடம் எவ்வளவு கேட்டாலும், அங்கிருந்து எவ்வளவு உதவிகளை பெற்றாலும், சீனாவால் இந்தியா அளிக்கும் உதவியை வழங்கவோ அல்லது இந்தியாவிற்கு ஒரு மாற்றாகவோ ஒருபோதும் சீனாவால் மாற முடியாது. இந்தியாவிற்கு ஒரு பதிலாக சீனாவும் துருக்கியும் இருக்க முடியும் என்று நினைத்து துள்ளி குதித்தது மாலத்தீவு. பின்னர் மாலத்தீவில் என்ன நடந்தது என்று நாம் பார்த்துள்ளோம். வங்கதேசத்திலும் அதேதான் நடக்கிறது. வங்கதேசத்திற்கு தேவையான மின்சாரம் வழங்கும் முக்கிய நாடாக இந்தியாதான் இப்போதும் இருக்கிறது. இந்தியா என்று சொல்லும்போது இந்திய நிறுவனங்களை குறிக்கிறோம். அவற்றுள் மிகப்பெரிய அளவில் மின்சாரம் வழங்கும் நிறுவனம் அதானி குழுமமாகும். எனவே இந்த அதானி குழுமம் மின்சாரம் வழங்கி வந்தது. வங்கதேசமும் அதன் கடனை திருப்பிச் செலுத்த தவறிவிட்டது. சரியாக கட்டணத்தை செலுத்தாமல் தடையற்ற மின்சாரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தது வங்கதேசம். sheik hasina அரசாங்கம் இந்தியாவுடன் நல்லுறவில் இருந்ததால் ஹசீனா மோடி அரசாங்கத்தை அழைத்து பலமுறை கோரிக்கைகளை விடுத்தார். அதன் விளைவாக அதானி குழுமம் தடையின்றி மின்சாரத்தை வழங்கி வந்தது. கட்டணம் பெருமளவில் செலுத்த வேண்டி இருந்தாலும் இரு நாடுகளின் உறவு நிலையை கருத்தில் கொண்டு விரைவாக பணத்தை செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து மின்சாரம் வழங்கி வந்தது அதானி நிறுவனம். ஆனால் வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் வந்தபோது ஆட்டமும் மாறியது. mohd yunus எனும் தீவிரவாத சிந்தனை கொண்ட ஒருவரின் தலைமையிலான அரசாங்கம் இந்தியாவை சொரிந்து பார்த்தது. இந்தியாவுடனான பல ஒப்பந்தங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட வேண்டும் என்று அந்த தீவிரவாத தலைவர் கூறியிருந்தார். அப்படியானால் இனி கடனில் கரண்ட் வாங்கி நீங்கள் அனுபவிக்க வேண்டாம் என்று இந்தியா முடிவு செய்தது. அதானியிடம் நிறுத்துங்கள், இனி மின்சாரம் வழங்க வேண்டிய அவசியமில்லை, முதலில் அவர்கள் எவ்வளவு பணம் செலுத்த வேண்டுமோ அதை செலுத்தட்டும், அதன் பின்னர் மின்சாரம் வழங்க வேண்டுமா வேண்டாமா என்பதை பார்க்கலாம் என்று கூறிவிட்டது. அதன் மூலம் வங்கதேசம் இருளில் ஆனது. போதிய மின்சாரமில்லை, பல இடங்களில் மின்சாரமே இல்லாத நிலை ஏற்பட்டது. பல வழிகளை பார்த்தும் மின்சாரம் பெற முயற்சித்தும் எந்த பயனும் இல்லை. அதனால் மீண்டும் ஒரு முறை வங்கதேசம் அதானி குழுமத்திடம் இந்தியாவிடம் சரணடைய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. முதலில் அவர்கள் சில போலி கணக்குகளை சொல்லி பார்த்தார்கள். 850 மில்லியன் கொடுக்க வேண்டிய நிலையில் 600 மில்லியன் மட்டுமே பாக்கி இருப்பதாக சொன்னார்கள். 500 மில்லியன் தருவதாகவும் சொன்னார்கள். அதற்கு அதானி குழுமம் முழு தொகையும் தந்தே ஆக வேண்டும் என்று கூறியது. நீங்கள் தவறான கணக்கீடுகளை கொண்டு வந்தால் நாங்கள் இனி மின்சாரம் வழங்க முடியாது என்று கூறிவிட்டது. மோடி அரசாங்கத்திடம் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் கோரிக்கைகளை வைத்து பார்த்தது வங்கதேசம். ஆனால் மோடி ஒரு அங்குலம் கூட அசைந்து கொடுக்கவில்லை. அதானி தருவதாகச் சொன்னாலும் மோடி இந்திய அரசாங்கம் சொன்ன பின்னர் கொடுத்தால் போதும் என்று கூறிவிட்டார். மொத்தத்தில் வங்கதேசத்தை முழுவதும் முடக்கும் திட்டத்தை இந்தியா மேற்கொண்டது.
இடைக்கால அரசாங்கம் ஆட்சி செய்து தொடங்கிய போது இந்தியா இல்லாமல் இருப்பு இல்லை என்பதை உணரத் தொடங்கினார்கள். உண்மையில் நேபாளம், இலங்கை, பூட்டான், வங்கதேசம் போன்ற நாடுகள் இந்தியாவின் உதவியின்றி எதையும் செய்ய முடியாது. வெளியிலிருந்து என்னவெல்லாமோ பேசலாம், நினைக்கலாம். ஆனால் அதிகாரத்திற்கு வரும்போதுதான் எவருக்கும் இவையெல்லாம் புரிய வரும். கொஞ்சம் தாமதமாக என்றாலும் mohd yunus இப்போது அதை புரிந்து கொண்டுள்ளார். இப்போது mohd யூனுஸின் அரசாங்கம் நிலுவைத் தொகையை செலுத்தத் தொடங்கியுள்ளது. வங்கதேச மின் மேம்பாட்டு வாரிய தலைவர் ரசூல் கரீம் இப்போது இந்த விஷயங்களை தெளிவுபடுத்தியுள்ளார். mohd யூனுஸின் அரசாங்கம் பணத்தை திருப்பித் தரத் தொடங்கியுள்ளது. மோசமடைந்த இந்தியாவுடனான உறவுகளை மேம்படுத்த வங்கதேசம் முயற்சிகளை தொடங்கியுள்ளது. 2017ஆம் ஆண்டில் அதானி குழுமம் வங்கதேச அரசாங்கத்துடன் 25 வருட மின் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. ஜார்க்கண்டில் உள்ள ஒரு மின் உற்பத்தி நிலையத்தில் இருந்து வங்கதேசத்திற்கு மின்சாரம் வழங்கப்படுகிறது. அங்கு 1600 மெகாவாட் மின் உற்பத்தி நிலையம் இயங்கி வருகிறது. அவ்வாறு மின்சாரம் கிடைத்துக் கொண்டிருந்த நேரத்தில்தான் யூனுஸ் தலைமையிலான வங்கதேசம் இந்தியாவிடம் அகங்காரத்தை வெளிப்படுத்தியது. இப்போது இந்தியாவிடம் விளையாட்டுகள் நடக்காது என்பதும் புரிந்துவிட்டது அவர்களுக்கு. அதனால் திரைமறைவில் சாஷ்டாங்கமாக வணங்கிவிட்டது யூனுஸ் அரசு. ஆனால் வெளிப்படையாக மண்டியிடுவதில் சற்று தயக்கம் உள்ளது யூனுஸ் அரசிற்கு. காரணம், அங்குள்ளவர்களே யூனுஸை திட்டி தீர்த்து விடுவார்கள் என்பதுதான். ஏனென்றால் தற்போதைய வங்கதேச அரசாங்கம் இந்திய எதிர்ப்பு உணர்வை அதன் அடையாளமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அதனால் கொல்லைப்புறத்தில் வந்து யாரும் பாராமல் காலை பிடித்து கெஞ்சிவிட்டு ஒரே ஓட்டம் என்று சொல்வார்களே, அதுபோல் நடந்து கொண்டுள்ளது வங்கதேசம். இப்போது இந்தியாவிற்கு வரவேண்டிய பணத்தில் 50 மில்லியனை திருப்பிச் செலுத்தியுள்ளது. அதானி நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டிய 850 மில்லியனை உண்மை என்று ஏற்றுக்கொண்டுள்ளது. 850 மில்லியன் கொடுக்க வேண்டும் என்றிருந்த நிலையில் 50 மில்லியன் திருப்பி செலுத்தப்பட்டு விட்டதால் இப்போது 800 மில்லியன் பாக்கி உள்ளது. அடுத்த 6 மாதங்களுக்குள் அனைத்து கடன்களும் செலுத்தப்படும் என்றும் கூறியுள்ளது வங்கதேசம். இந்த செய்தி வெளியானவுடன் அதானி குழுமத்தின் பங்குகளில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்பட்டுள்ளது. அதானி பவர் பங்குகள் தோராயமாக 5.15% உயர்ந்துள்ளன. அதானி பவர் நிறுவனம் தோராயமாக 2 லட்சம் கோடி ரூபாய் சந்தை மதிப்பை கொண்ட ஒரு நிறுவனமாகும். டிசம்பர் மாதத்தில் நிறுவனம் ரூபாய் 13,671 கோடி ரூபாய் வருமானமும் 2,940 கோடி ரூபாய் லாபத்தையும் ஈட்டியுள்ளது. எப்படியிருந்தாலும் ஒரு இந்திய நிறுவனம் பங்களாதேஷ் என்ற நாட்டிற்கு மின்சாரம் வழங்குகிறது. எனவே வங்கதேசம் உள்ளிட்ட இந்தியாவுக்கு எதிரான நாடுகளுக்கு எதிராக அழுத்தம் கொடுக்கும் தந்திரோபாயங்களை மேற்கொள்ள இந்தியா இந்த நிறுவனங்களை பயன்படுத்துகிறது. அதைத்தான் இப்போது நாம் கண்கூடாக பார்க்கிறோம். வங்கதேசம் இந்தியாவை நோக்கி வருவதை பார்க்கிறோம். இப்போது mohd yunus சீனா சென்றுள்ள நிலையில் அரைத்து பூசி அனுப்பிவிடுவார் ஷி ஜின்பிங். மாலத்தீவின் அதிபர் முகமது மொய்சு வந்து வீழ்ந்தது போலவே யூனுஸும் நிச்சயம் வருவார். வெளிப்படையாக சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கத்தான் செய்வார். அதன் பின்னர் அவரது அகங்காரம் அடங்கி போகும் என்று எதிர்பார்க்கலாம். முகமது மொய்சு போலவே நண்பேண்டா வேடம் அணிவார்கள் வங்கதேசிகளும் நிச்சயம்.